தினமும் அறிவோம் சத்திய வசனம். கர்த்தர் என் அழுகையின் சத்தத்தை கேட்டார். சங்கீதம் ஆறு எட்டு. எனக்கன்பானவர்களே, இந்த உலகமும் உணர்வுகளும் ஒன்றிணைந்து தான் இருக்கிறது. ஒவ்வொரு மனிதருடைய வாழ்க்கையிலும் களிப்பான நாட்கள் வருகிறது, துயரமான நாட்களும் வருகிறது. நமக்கு மட்டும்தான் பிரச்சனை என்று நம்மில் அநேகர் நினைத்துக் கொள்வோம். ஆனால் அப்படி அல்ல. தன்னுடைய வாழ்க்கையில் எந்த துயரமும் நான் காணவில்லை என்று சொல்லுகிற மனிதர்கள் ஒருவரும் இல்லை. எல்லாம் இருப்பவர்களுக்கும் பிரச்சனை உண்டு, ஒன்றும் இல்லாதவர்களுக்கும் பிரச்சனை உண்டு. வேதத்தில் தாவீது ராஜா சொல்லுகிறார், இரவு முழுவதும் அவர் வடித்த கண்ணீர் அவர் படுக்கையை ஈரமாக்கிற்று. அந்த அளவு துக்கம் அவர் வாழ்க்கையை ஆட்கொண்டது. ஆகிலும் அவர் துக்கத்தை நினைத்து துவண்டு போகாமல் விடுதலை தரும் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்கிறார். கர்த்தர் தாவீது ராஜாவின் அழுகையின் சத்தத்தை கேட்டு அவர் துக்கத்தை மாற்றினார். ஆம், நம் அழுகையின் சத்தம் மற்றவர்களுக்கு கேட்காவிடில் கலங்க வேண்டாம். கர்த்தர் அந்த சத்தத்தை கேட்கிறார். அவர் பதில் கொடுப்பது அதிக நிச்சயம். ஆமேன். அல்லேலூயா.